அன்போடும் பாசத்தோடும் நம்மளது அன்புக்குரிய அண்ணன் கணேசன் அவர்கள், ஆமா ரிப்போர்ட்டர் பார்த்துக்கோங்க, நம்மளை வருடந்தோறும் நம்மளை அன்போடு அழைத்து அட்வான்ஸ் கொடுத்து நம்மளை பாசத்தோடு அழைத்து வந்திருக்கிறார்கள்.
பாசத்தோடும் அண்ணன் கணேசன் அவர்கள், எந்த கொடுத்து
நாங்கள் பாடுகின்ற பாடல்களிலே கவிகளிலே சொல் குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், தாள குற்றம், ஆட குற்றம், எந்தவித குற்றங்கள் இருந்தாலும் நீங்கள் பெற்ற பிள்ளைகளைப் போல் எங்களையும் பாதுகாத்து எங்களை அரவணைத்து செல்லுமாறு கேட்டுக்கொண்டு ஐயா திரு சுடலையுடைய கதைகளை நாங்கள் பாட போறோம்.
அம்மா பெரம்பெடுத்து அடிக்கணும். பாட போறோம்.
அப்படி என்ன ஆதி வெள்ளி கையில ஏல, என்ன ஆதி வெள்ளி கையில
லே அலையிலே
ஐயா ஆணி பெண்ணால் முடி ஒருங்க அங்க யாரெல்லாம் கொலுவர்
அங்க அனுமெருக்கா
என ஆண்டவன் தான் பகவானோ, ஐயா ஆண்டவன் தான் பகவானோ, அங்கே பார்வதியும் குருவிருந்தா
ஆனோ வானோ ஆண்டவனார் பகவானோ, ஆண்டவனார் பகவானோ, அம்மையுமா ஒருவதியோ
ஆடு ஆண்டவன் தான் சிவனாரோடு அம்மை பார்வதியும் குருவிருந்தா இன்னும் கொல்ல பிறகும் நாளையில கொல்ல வேறந்தா என்னை இந்திரமாலோகத்து இந்திரன் இந்திராணியும் கொல்ல பிறந்தான் என பிரம்மலோக பட்டணத்தில் என்ன பிரம்மாவும் சரஸ்வதியோ என்ன பிரியமோடு கொல்ல வேறந்த என்ன பிரியமோடு கொல வேறந்த என்ன பிரியமோடு கொல பிறந்த அந்த ஆதி வெள்ளி கைலாசத்தில் போடு
ஸ்வதியோ இருந்தா இருந்தோ பிரியமோடு கொழுவேருந்தா, பிரியமோடு கொழுவேருந்தா, ஆதிவள்ளி கைலாசத்தில்
என்ன ஆதி வெள்ளி கைலாசத்தில் யாரெல்லாம் கொல்ல வேறுக்கா என்ன ஆனை முக கணபதியா யாரு முக ஊரரா என அட்டதுக்கு பாலர்களா என அகஸ்தீரராம் புலசிதராம் என அழகு கோட்டு மாமோனியா அழகு கோட்டு மாமோனியா அழகு கோட்டு மாமோனியா அந்த கையிலே கொலவிருந்தா
இருந்தா பாவியோ புரரா முனியா முனியோ முனியோ அழகு கோட்டு மாமோனியோ, அழகு கோட்டு மாமோனியோ, அழகோடனே ஒழுவேருந்தா
அப்படி அப்படி கொல்லவிருக்கும் நாளையில யாதி வெள்ளி கையில
கையிலே இலே
யாண்டவன் தான் ஜீவ வெறும் ஈரேழு உலகமெல்லாம் ஈரேழு உலகமெல்லாம் எங்க ஈஸ்வரனும் தான் படைத்தார்.
பெருமா மிளாய் இருளகம் உலகமெல்லாம் ஈரேலே உலகமெல்லாம் ஈஸ்வரனா தான் படைத்தார்.
ஆடு அப்படியா வெள்ளி கைலாச பர்வதத்தில் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் என் தாயாகப்பட்ட அம்மை உமா பார்வதியா அன்புடனே பண்புடனே வாசத்தோடு கொலுவிருந்தார்கள்.
பர்வதத்தில் சிவபெருமான் பார்வதியா வாசத்தோடு கொழுவிருந்தார்.
அப்படி கொலுவிருந்து வரக்கூடிய நாளையில் என ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் ஈரேழு 14 உலகங்களையும் படைத்தார்.
நாளையில சிவபெருமான் படைத்தார்.
படைத்ததோர் உலகத்திலே இந்த ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் ஈரேழு உலகமெல்லாம் ஈசன்படி அளந்து வருகிறார்.
படைத்தவர் உலகத்திலே சிவபெருமான் ஆமா எப்படி எல்லாம் படி அளக்கிறார்?
எப்படி படி அளக்கிறார் தெரியுமா? நாளி நல்லதின்னை எடுத்து, நாளி நல்லதின்னை எடுத்து, நாளி நல்லதின்னை எடுத்து, தினை எடுத்து, ஏதினை எடுத்து பகவான் நாடு எங்கும் படி அளந்தார், படி அளந்தார்.
வேதனை எடுத்து வேதனை எடுத்து
பகவான் நாடு எங்கும் படி அளந்தார், படி அளந்தார், படி அளந்தார்.
பகவான் ஆடி எங்கும் படி அளந்தார், படி அளந்தார்.
நாளி
எல்லாம் தினை எடுத்து தினை எடுத்து தினை எடுத்து நாடு எங்கும் படி அளந்தார், படி அளந்தார்,
எடுத்து ஆமாதினை எடுத்து படி அளந்தார், படி அளந்தார். என் நாடு எங்கும் படி அளந்தார், படி அளந்தார்.
படி அளந்தார்.
ஆளாக்குதினை எடுத்து, ஆளாக்குதினை எடுத்து, ஆளாக்குதினை எடுத்து பகவானோ அகிலமெல்லாம் படி அளந்தார், படி அளந்தார். பகவான் அகிலமெல்லாம் படி அளந்தார், படி அளந்தார், படி அளந்தார்.
ஆளாக்கு தினை எடுத்து தினை எடுத்து தினை எடுத்து தினை எடுத்து எடுத்து அகிலமெல்லாம் படி அளந்தார், படி அளந்தார்.
ஆமனே உடனே படி அளந்தார் பகவான் அகிலமெல்லாம் படி அளந்தார்.
பகவான் அகிலமெல்லாம் படி அளந்தார், படி அளந்தார்.
என்ன நாளி நல்லதினை எடுத்து புறங்கம்பு வெட்டி ஐயா கட்டு சிமிழ் கொண்டு செய்து திருக்காணி போட்டும் போட்டு கொண்டு வாங்கோ என்னிடத்தில் என்று சொல்லும் வேளையில ஏ விஸ்வகர்மானவரா எனக்கு காஞ்சிபுரம் கம்பு வெட்டி எனக்கு அட்டை சிமிழ் கொண்டு செய்து திருக்காணி போட்டும் போட்டு என்ன திருக்காணி போட்டும் போட்டு அந்த சக்தி அவள் கையில் கொடுத்தாரு.
திருக்காணி பூட்டும் போட்டு திருக்காணி பூட்டும் போட்டு சக்தி அவள் கை கொடுத்தார்.
ஆடு கையில் கொடுத்த வாங்கியதோர் பார்வதியா அவ என்ன என்ன செய்வாளா, என்ன என்ன செய்வாளா, கண்ணந்தங்க பார்வதியா ஓடும் என்ன
என்ன என்ன செய்யோவாளா,
ஆடு
என்ன என்ன செய்யோவாளா கண்ணன் தங்க பார்வதியா.
கண்ணந்தங்க பார்வதியா.
விஸ்வகர்மாவை வரவழைத்தார்.
வரவழைத்தார்.
காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டுச்சிமிழ் உண்டு செய்து.
உண்டு செய்து.
திருக்காணி பூட்டும் போட்டு கொண்டு வாரும் என்றார்.
ஆமா.
அப்போ அதே போல.
அதே போல.
விஸ்வகர்மானவரும் காஞ்சிபுரம் கம்பு வெட்டி கட்டுச்சிமிழ் உண்டு செய்து.
உண்டு செய்து.
திருக்காணி பூட்டும் போட்டு.
ஆமண்ணே.
தேவியாகப்பட்ட பார்வதி இடத்திலே கொண்டு வந்து கொடுத்தார்.
கொடுத்தார்.
அந்த சிமிழோ செச்சிமிழோ சிறுசு.
சிறுசு.
அந்த செச்சிமிழுக்குள்ளே.
சிச்சிமிழுக்குள்ளே.
ஒரு உயிரை பிடித்து அடைக்க வேண்டும் என்று மனதிலே எண்ணினார்.
எண்ணினார்.
சிமிழுக்குள்ள என்னத்தை அடைக்க?